திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் அம்பூர்பேட்டை பகுதியில் இருபத்தெட்டாம் ஆண்டு ஸ்ரீ அரசமர விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு அரச மர வீதியில் ஸ்ரீ அரசமர விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியின் இரண்டாம் நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டி மற்றும் தையல் இயந்திரங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வாணியம்பாடி திமுக நகரமன்ற செயலாளர் சாரதிகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனத்தையும் மற்றும் ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரங்களையும் வழங்கினார். உடன் சாந்திபாபும் அவர்கள், சித்ரா சங்கழம் அவர்கள், ஜெகன் பிரசாத் அவர்கள், ஸ்ரீ பொன்னியம்மன் கோவில் ஆட்டோ ஓட்டுநர்கள் தெய்வ வழிபாட்டுக் குழு மற்றும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலய விழா குழுவினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் நிறுவனர் சங்கர் அவர்களுக்கு வாணியம்பாடி திமுக நகரமன்ற செயலாளர் சாரதி குமார் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற செயலாளர் அவர்கள் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகளுடன்.